அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஜே.லலிதா. இன்று தெரிந்து கொள்வோம் என்ற யூடியூப் சேனலில் வீடியோ எடுக்கவிருக்கிறேன். அது எது சம்மந்தப்பட்டது என்றால் அமெரிக்கா நாடு. அமெரிக்கா நாட்டு சிறப்புகளை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க. யூடியூபர்ஸ் யார் யார் பார்க்குறீங்களோ, நீங்கள் வியூவர்ஸ் யார் பார்க்குறீங்களோ, உங்களுக்கு நான் சொல்கிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள். அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஓகே, என் வீடியோவும் பார்க்கணும். ஓகே, இதை பற்றி இவ்வளோ தான். பிறகு வந்து அடுத்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஓகே, அமெரிக்கா நாட்டை பற்றி நான் இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறேன். அமெரிக்கா நாட்டை பற்றி ஏன் நான் வந்து சொல்லவிருக்கிறேன்னா, அந்த வீடியோவில் அமெரிக்கா நாடு வந்து உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த நாடு. சக்தினா ரொம்ப பவர் உள்ள நாடுன்னு சொல்லலாம். எந்த நாட்டுக்குமே இல்லாத சிறப்புகள் இந்த அமெரிக்கா நாட்டுக்கு இருக்குன்னா, அமெரிக்கா நாட்டோட அவங்களோட தொழில், இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க முன்னணியில் இருக்காங்க. அதனால அமெரிக்கா நாடுன்னா இப்படி கேட்டதுமே, ஓ அமெரிக்காவா, அவங்க பெரிய பணக்கார நாடாச்சே, கட்டணம்லாம் நிறையா இருக்குது, நிறைய தொழில்துறையில் முன்னேற்றம் அடைந்த நாடாச்சே, ஐயோ அந்த மாதிரி நாடா, நம்மளும் போய் இருக்கலாமே, ஒரு வாரம் போய் பார்த்துட்டு வரலாமே, அமெரிக்காவை எப்படி இருக்குதுன்ட்டு சுற்றி பார்க்கலாமே, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. போய் பார்த்துட்டு வந்தவங்களும் இருக்காங்க. எங்கள் நாட்டு மலேசியாவில் கூட எவ்வளோ பேர் அமெரிக்காவுக்கு போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டும் வந்திருக்காங்க. மற்ற நாடுகளுக்கும் போயிருக்காங்க, இந்த நாட்டுக்கும் போயிருக்காங்க. ஏன்னா இந்த காடி உற்பத்தி, இன்னும் வீட்டில் நம்ம ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துகிற சாமான்கள்லாம் சமைக்கிற ஜாமான்னு சொல்ல முடியாது, இந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட சாமானுங்க, அப்புறம் டெலிஃபோனு, அப்புறம் ரேடியோ, இன்னும் மற்ற விஷயங்கள் நிறையா, கார் நிறையா செஞ்சுருக்காங்க அமெரிக்கா நாட்டுக்காரங்க. இன்னும் நிறையா ஹேண்ட்ஃபோனு, நம்ம பாய்க்கிற தினந்தோறும் பாய்க்கிற ஹேண்ட்ஃபோன் மொபைல், அந்த மொபைலு தொடக்கத்தில் அந்த காலத்தில் ஃபோன் வந்து சின்ன சின்ன ஃபோனாக இருந்துச்சு. ஹேண்ட்ஃபோன் பேசுகிறது சின்ன ஃபோனாக இருக்கும். அது எவ்வளோ வருஷம் தான் இருக்கும், இது எவ்வளோ பெருசு இருக்கும், சின்னதாக இருக்கும், அதில் படம்லாம் இருக்காது. அந்த தொடக்கத்தில் கண்டுபிடிச்சதும் அமெரிக்கா நாடு தான். அப்புறம் அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அந்த மொபைல் ஃபோனு நல்ல தரமுள்ள ஃபோனாக இப்போதைக்கு இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இது இந்த மாதிரி ஃபோனு நம்ம கேமரா முகத்துலேயே பார்த்து நம்ம வந்து பேசுகிற மாதிரி எல்லா இதுலேயும். ஸோ இப்போ உள்ளது ஃபோனு வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது ஃபோனு. இதை கண்டுபிடிச்சதும் அமெரிக்கா நாடு தான். டெலிஃபோன் கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்புறம் வந்து ரேடியோ கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்ன சாமான் கண்டுபிடிக்கல. உலகத்தில் உள்ள எவ்வளவோ சாமான் எல்லாம் வந்து அமெரிக்கா நாட்டோட தான். அவங்க சாதிக்காத விஷயம் வந்து எதுவுமே இல்லை, நிறையா சாதிச்சிருக்காங்க. ஓகே, இதனால தான் அமெரிக்கா நாட்டை ஒரு பணக்கார நாடு, சக்தி வாய்ந்த நாடு, ஒரு பெரிய பெரிய அந்தஸ்தை பெற்ற நாடு, சிறப்புத்தன்மை வாய்ந்த நாடுன்னு அமெரிக்காவை எல்லோரும் சொல்கிறோம். அந்த காலத்தில் இந்தியாவை, அந்த காலத்தில் முந்தி நான் சொல்ல முந்தி உள்ளது 1700ஆம் ஆண்டு அப்போ சொல்கிறேன் நான், அப்போ உள்ளதை சொல்கிறேன். 1700ஆம் ஆண்டில் இந்தியாவை பிரிட்டன் அரசாங்கம் எப்படி வந்து இந்தியாவை பிரிட்டன் அரசாங்கம் ஆட்சி பண்ணிச்சோ அதே மாதிரி 1700ஆம் ஆண்டுகளில் பிரிட்டன் அரசாங்கம், இங்கிலீஷ்காரங்க வெள்ளைக்காரங்க அமெரிக்காவை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் அமெரிக்காவை பிரிட்டன் அரசாங்கம் வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஓகே, அதுக்கு பிறகு அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் சண்டை நடந்திருக்கு. இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க பிரிட்டன் அரசாங்கம் அமெரிக்காவை. ஸோ அதுக்கு பிறகு சண்டை வந்து 1700ஆம் ஆண்டில் சண்டை வந்து போர் நடந்திருக்குது அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும். எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டு அந்த சண்டையில் யார் ஜெயிச்சான்னா அமெரிக்கா நாடு. அவங்க தான் ஜெயிச்சாங்க. பிரிட்டன் தோற்று போச்சு. யூகே நாடு தோத்துருச்சு. அங்கே உள்ள படைங்க அமெரிக்கா நாட்டு படைங்க ஜெயிச்சிட்டாங்க. ஓகே, அந்த சமயத்தில் வந்து ஜெயிச்சிட்ட பிறகு அமெரிக்கா நாடு வந்து போரில் வந்து வெற்றி கண்ட பிறகு வந்து அமெரிக்கா வந்து ஒரு குடியரசு நாடாக தன்னை தானே பிரகடனப்படுத்திக்கிட்டது. ஓகே, குடியரசு நாடுனா ஜனநாயக நாடா அமெரிக்கா. இப்போவும் ஜனநாயக நாடு தான் அமெரிக்கா. ஓகே, அமெரிக்கா நாடை பற்றி, அமெரிக்கா நாட்டோட சிறப்புகளை பற்றி, சிறப்புகள்னால் அதோட பெருமைகளை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியாது அது எப்படிப்பட்ட நாடு, அவங்களோட தரம் எவ்வளோ உயர்ந்திருக்கு தரம் தொழில்துறையில், இன்னும் மற்ற மற்ற துறைகளில் படைபலம் இருக்குதே, ஆமி, அதில் கூட ஆமி போஸ்ட் இருக்குதுல்ல, அது கூட அவங்க தான் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதாவது உயர்தரமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஆமி மாதிரி முடியாது. உலகத்தில் எத்தனை நாடுகளில் ஆமி போஸ்ட் இருந்தாலும், ஆமிங்க இருந்தாலும், படைங்க, கடல் படையோ அது கப்பல் படையோ, எந்த நாட்டில் எத்தனை படைங்க வந்து சண்டை போடுறதுக்கு உள்ளதை வச்சுருக்காங்களோ, எங்கள் மலேசியா நாடு கூட தான் வச்சுருக்காங்களோ, அதை விட எத்தனை மடங்கு அதிகம் தெரியுங்களா அமெரிக்கா நாடு. எல்லா படைபலமும் அந்த நாட்டுக்கு இருக்குது. படைபலமும் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம், அதிகமாக உள்ள நாடு. அது வந்து அது அவங்களோட அவங்களோட திறமை. அப்போ அமெரிக்கா வந்து அவங்களோட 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 சிறப்புகளை சொல்கிறேன், நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அமெரிக்கா நாடு வந்து ஏன் உலகத்தில் ஒரு சிறந்த நாடாக போற்றப்படுதுன்னா, ஒன்று வந்து நான் முதல்ல சொன்னேனே, தொழில்துறை, இன்னும் அதாவது படைபலம்னா சண்டை போடுற ஆர்மி போர்ஸு, இன்னும் மற்ற மற்ற இது எல்லா கண்டுபிடிப்புகள் எல்லாத்துலேயுமே அவங்க தான் முத முதல்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்ன ஒன்று இருக்குது, நிலாவில் சந்திரன் இருக்குதுல, நிலா மூன், அந்த மூணில் வந்து முத முதல்ல 1969ஆம் ஆண்டு மக்களை ஆளுங்களை அனுப்புனது, மக்கள்னா எல்லாரும் இல்லை, முதல்ல 2 பேர் அனுப்புனாங்க 1969இல். அந்த நிலாவுக்கு ஆளை அனுப்புனது முத முதல்ல எந்த நாட்டுக்காரங்கன்னா அது வந்து அமெரிக்கா நாடு தான். அமெரிக்கா நாடு தான் முத முதல்ல நிலவுக்கு மனிதர்களை அனுப்பிய நாடு. சரித்திரத்தில் இடம்பெற்ற ஒரு பெரிய மறக்க முடியாத சிறப்பான ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அமெரிக்கா அவங்க தான் எல்லாம் அனுப்பி வச்சாங்க. அதாவது அப்போலோ 11 அதில் வந்து நிலவுக்கு மனிதர்களை அனுப்பி வச்ச நாடு அமெரிக்கா தான். நிலவில் கால் பதித்த முதல் மனிதர்கள் யாருன்னா 2 பேர். அதில் ஒருத்தர் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங், இன்னொருத்தர் வந்து எட்வின் என்னமோ ஒரு பேர் வரும். 2 பேர் தான் வந்து நிலவுக்கு போயிருக்காங்க. அதுவும் வந்து அப்போலோ 11 போயிருக்காங்க, அனுப்பி வச்சுருக்காங்க அமெரிக்கா நாடு. ஸோ நிலவில் கால் பதித்த முதல் மனிதர் வந்து அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெருமையாக இருக்கும் அமெரிக்கா நாட்டில் உள்ளவங்களுக்கு.
நிலவில் கால் பதிச்சவங்க எந்த நாடாவது நிலாவுக்கு அனுப்பி வச்சுருக்காங்களா மனிதர்களை? அமெரிக்கா பண்ணியிருக்குது. ஏன்னா அவங்களால முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பணபலம் நிறையா இருக்குது, எல்லா செல்வாக்கும் இருக்குது, அவங்களால அனுப்பி வைக்க முடியும், அனுப்பிட்டாங்க. நான் தான் முதல்ல சொன்னேங்க, நல்ல ஒரு செல்வாக்கு பெற்ற நாடுன்னு. அதனால தான் பணம் இருந்தால் தான் எல்லா இதுலையும் செய்ய முடியும். ஸோ அப்போ இவங்க வந்து மூணுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க நிலவுக்கு. அப்போலோ 11 வழியாக அனுப்பி வச்சு சாதனை புரிஞ்சிட்டாங்க. அங்கே நிலவுக்கு போனவங்களும் திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து எவ்வளோ பேர் அனுப்பி வச்சுருக்காங்க, 12 பேர் அனுப்பி வச்சுருக்காங்க நிலவுக்கு. அமெரிக்கா நாடு அனுப்பி வச்சுருக்குது. மற்ற நாட்டுனால முடியுமா? எவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாடு. அந்த நாடை வந்து எவ்வளோ பெருமையாக பேசிக்கணும் உலகம் முழுவதுமே. இப்போ மற்ற நாட்டில் உள்ளதுக்கே இப்படி, மற்ற நாட்டில் உள்ளவங்களுக்கே இப்படி இவ்வளோ சாதனைகளை பண்ணியிருக்காங்களே, நம்ம நாடு எந்த நாடுனாலையும் முடியலையே அப்படின்னு மற்றவங்களுக்கு வந்து பொறாமையாக இருக்கும். ஆனால் அவங்க நாட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் யாரும் பெருமையாக இருக்கும்ல. அப்போ இது வந்து அவங்களால முடியுது. நிலவுக்கு ஆளை அனுப்பி வச்சு சாதனை பண்ணிட்டாங்க. கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரு சாதனை, நிலாவுக்கு மனிதர்களை அனுப்பிய முதல் நாடு அமெரிக்கா என்ற பெருமையை அமெரிக்கா நாடு தான் பெற்றிருக்கு. ஓகே, ஸோ இப்போ இன்னொன்று வந்து அமெரிக்கா நாட்டை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து கிறிஸ்டபர் கொலம்பஸ். அந்த காலத்தில் எல்லாம் சொல்கிறாங்க அமெரிக்காவை கண்டுபிடிச்சவங்க கிறிஸ்டபர் கொலம்பஸ்னு. அவர் இல்லை, அவர் வந்து கிறிஸ்டபர் கொலம்பஸ் வந்து பஹாமாஸ் தீவை தான் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னும் மற்ற மற்ற தீவுகளெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு அமெரிக்காவுக்கு பக்கமாக உள்ளது. ஆனால் அமெரிக்காவில் கிறிஸ்டபர் கொலம்பஸ் கண்டுபிடிப்பாளர் அமெரிக்காவில் கால் வைக்கல. தீவுகளில் தான் பக்கத்தில் உள்ளது அந்த பஹாமாஸ் தீவு, நம்ம தான் தீவில் கால் வச்சிருக்காரு. ஸோ அப்போ அவர் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிக்கல. சரித்திர கதையில் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சவர் கிறிஸ்டபர் கொலம்பஸ்னு தான் இருக்கே தவிர வேற யாரும் சொல்லலை. ஓகே, ஸோ அப்போ இதை நான் சொல்லிக்கிறேன். இப்போ அமெரிக்காவை கண்டுபிடிச்சது, இப்போ அமெரிக்கா தலைப்பில் பேசிக்கிட்டு இருக்கல, அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யாருன்னா அவர் வந்து பேர் வந்து அமெரிக்கா என்ன ஒரு பேர் என்ன, அவர் ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சது யாருன்னா அவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சியாளர். அவர் தான் கண்டுபிடிச்சாரு அமெரிக்காவை. அமெரிக்காவில் கால் பதிச்சவர் அவர் தான். அவர் பேர் வந்து அமெரிக்கா வெஸ்புகி, அமெரிக்கா வெஸ்புகி அப்படிங்கிற பேர் உள்ளவர் அமெரிக்கா வெஸ்புகி. அவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர். அவர் தான் முதல்ல அமெரிக்காவில் கால் பதிச்சவர். அவர் தான் கண்டுபிடிச்சாரு அமெரிக்கா வெஸ்புகின்றவர். அவர் தான் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. அந்த அமெரிக்கோ வெஸ்புகின்ற அந்த பேரில் உள்ள அந்த அமெரிக்கான்னு வருது இல்லை, அந்த பேரை தான் அமெரிக்காவுக்கு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் அந்த அமெரிக்கா பேர் வந்து அப்படி தான் வந்து விளங்கியிருக்கு. அமெரிக்கா நாட்டின் 16வது ஜனாதிபதி அப்ரஹாம் லிங்கன். ஓகே, அமெரிக்கா நாட்டின் மக்கள் தொகை 34 கோடி. முன்பு 33 கோடியா, இப்போ 34 கோடியா. அமெரிக்கா நாட்டின் மக்கள் தொகை 34 கோடி. அமெரிக்கா தலைநகரம் எதுன்னா வாஷிங்டன். ஓகே, அமெரிக்காவில் பெரிய நகரம் எதுன்னா நியூயார்க் சிட்டி, நியூயார்க் நகரம். அமெரிக்கா தேசிய மொழி ஆங்கிலம். அமெரிக்கா நாட்டின் தேசிய பறவை கழுகுன்னு சொல்லிட்டேன்னா, தென் அமெரிக்காவில் ஒரு வகை பாம்பு இருக்காம். அந்த பாம்பு பேர் வந்து அனாகொண்டா. அமெரிக்கா நாட்டில் தான் அந்த பாம்பு பெரிய பாம்பாக இருக்காம். உலகத்திலேயே பெரிய பாம்பு எதுன்னா அனாகொண்டா பாம்பு. அது வந்து அமெரிக்கா நாட்டில் தென் அமெரிக்காவில் இருக்காம். தென் அமெரிக்கா, வட அமெரிக்காவில் தென் அமெரிக்காவில் இருக்கான். காடுகளில் அனகொண்டான்ற பாம்பு. அது வந்து பெரிய பாம்பு, ஆனால் விஷம் இல்லாதது. எங்கள் மலேசியா நாட்டில் இருக்குது ஜெயின் பைத்தன்னு ஒன்று இருக்குது. அது வந்து மலைப்பாம்புன்னு வாங்க. இது வந்து ஆசியா நாட்டில் இந்த பக்கம் உள்ளது. இது வந்து அந்த அனகொண்டா பாம்பு மாதிரி அந்த வகையை சேர்ந்தது. இந்த ரெண்டு பாம்புமே, அனகொண்டாவும் இந்த ஜெயின் பைத்தனும், இந்த ரெண்டும் வந்து விஷம் இல்லாதது. இது மனிதர்களை வந்து முழுங்கிரும். உடம்ப மனுஷங்களை யாராவது பார்த்தா காலில் அவங்க காலுக்கு இது பிடிச்சதுன்னா உடம்பெல்லாம் அப்படியே சுற்றி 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 சுற்றி, பக்கத்தில் ஆள் இருந்தால் காப்பாற்றிடுவோம், யாரும் இல்லைன்னா அது உடம்ப சுற்றி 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 அந்த உடம்ப வந்து மனுஷங்களோட உடம்ப அந்த எலும்பெல்லாம் முறிச்சிட்டு அப்படியே முழுங்கிருமா. மலேசியாவில் இருக்குது அதாவது பைத்தன் ஸ்னேக்கு, ஜெயின் பைத்தன். ஸோ இது இங்கே உள்ளது. இதே மாதிரி தான் அனகொண்டா பாம்பு அங்கே தென் அமெரிக்காவில் உள்ளது. அதுவும் அப்படிதான். அதுவும் மனுஷங்களை சாப்பிட்றது. மனுஷங்களை மட்டும் இல்லை, இந்த ரெண்டு பாம்பும் விஷம் இல்லாதது. இதுவும் அதுவும். அதே சமயத்தில் ஆடு சாப்பிடும், ஆட்டையும் அப்படிதான், மாட்டையும் அப்படிதான். இப்போ கோழி ஆடு மாடுகள் இருந்தாலும் என்ன மற்ற மற்ற பறவைகள் இருந்தாலும் அது அதில் வாயில் அது பிடிச்சிருச்சுன்னா அப்படியே சுற்றி எலும்பெல்லாம் முறிச்சிட்டு அப்படியே முழுங்கிடும். பெரிய பெரிய எருமை மாடை கூட சாப்பிட்றோம். வட அமெரிக்காவில் கழுகுகள் இருக்குது, காட்டில் சிவப்பு நரிகள் இருக்குது. நரி இருக்கான், சிவப்பு நரிகள் இருக்கான் அமெரிக்கா, வட அமெரிக்காவில். கழுகு, சிவப்பு நரிகள், எருமை மாடுங்க கூட இருக்கான் காடுகளில். மலேசியா நாடுகள்லேயும் எருமை மாடு இருக்குது. காட்டில் மேயிற எருமை மாடுங்க இருக்க மலேசியாவிலையும் இருக்குது. அந்த மாதிரி அந்த வட அமெரிக்காவில் எருமை மாடுகள் இருக்கான். எல்லாம் காட்டுலேயே சுத்துமா. இதெல்லாம் வந்து அதாவது கழுகுகள், சிவப்பு நரிகள், அது எருமை மாடுகள், இதெல்லாம் வந்து வட அமெரிக்காவில் இருக்குதாம். தென் அமெரிக்காவில் அந்த விலங்குங்க, இது வந்து வட அமெரிக்காவில் இருக்கான். தென் அமெரிக்காவில் வந்து உற்பத்தி செய்கிற தானிய வகைகள் எதுன்னா கோதுமை, சோளம், அரிசி, உருளைக்கிழங்கு போன்ற உணவுப் பொருட்கள். அதில் வந்து அந்த நாட்டில் தென் அமெரிக்காவில் விளையுதான், அதை உற்பத்தி செய்கிறாங்களாம். அப்புறம் இன்னொன்று வந்து அமெரிக்கா வந்து ரெண்டு பிரிவாக உள்ளது. அவை வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ரெண்டு பிரிவாக அமெரிக்கா இருக்குது. அப்புறம் அமெரிக்கா நாட்டின் தேசிய மலர் வந்து எதுன்னா ரோஜா மலர். எங்கள் நாட்டு மலேசியாவுக்கு வந்து ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர்னுவாங்க, செம்பருத்தி பூ, அதுதான் வந்து தேசிய மலர். மலேசியாவுக்குள்ள மலர் தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர். அமெரிக்காவுக்கு வந்து தேசிய மலர் வந்து ரோஜா பூ. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு அனைவருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங் my video viewers. Thank you. See you all in the next video. Okay, thank you.